எம்புட்டு மாங்கா, எம்புட்டு மாங்கா கொத்து கொத்தால காய்ச்சி தொங்குது. ஊருக்குள்ள எங்கேயுமே மாங்காய் காய்க்கல, ஆனா இந்த தோப்புல மட்டும் கொத்து கொத்தா காய்ச்சி காய்ச்சி தொங்குதே. பார்க்கும்போது எல்லாத்தையும் பறிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போகலாம் போல இருக்கு. இது யார வீட்டு தோப்பு இப்படி காய்ச்சி தொங்குது, பறிக்காம இருக்காங்களே? அட ஆமா, சின்ன பொண்ணு வீட்டு தோப்பு. பரவாயில்லையே, சின்ன பொண்ணும் சின்ன பொண்ணு மாமியாரும் தினமும் வாக்கிங் வந்து இந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துவாங்க போல இருக்கு. இப்படி வனமா காய்ச்சி தொங்குது, ஆனா பறிக்காம விட்டுருக்காங்க. இப்ப வேற மாங்காய் சீசனே இல்ல, ஆனா இப்படி காய்ச்சி தொங்குது. எல்லாத்தையும் பறிச்சுட்டு போய் ஒரு மாங்காய் 20 ரூபாய்க்கு வித்துற வேண்டியதான். கீதா, ஏன் இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரமா எல்லாத்தையும் பறிக்க ஆரம்பி. குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாருமில்லா நேரம் பார்த்து மாங்காய பறிச்சாயே. அடேங்கப்பா, ஒரே பறியில மூணு மாங்காய பறிச்சிட்டேனே. எங்க வீட்டு மாங்காய் மரத்துல யாரு மாங்காய் பறிக்கிறது? கீதாக்காவா? இவங்களுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா எங்க வீட்டு மாங்காய் மரத்திலேயே மாங்காய் பறிப்பாங்க. கீதாக்கா, யாரு நம்மள கூப்பிடுறது? அட கடவுளே, யாருக்கிட்ட மாட்டக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவட்டையே மாட்டிட்டேனே. தோப்போட சொந்தக்காரி வந்து இப்படி டான்னு வந்து நிக்கிறாளே, என்னத்த சொல்லி சமாளிக்கிறது? ராதிகா, என்னம்மா இந்த சைடு? எங்க வீட்டு தோப்புக்கு நான் வந்திருக்கேன், நீங்க என்ன இந்த சைடு வந்திருக்கீங்க? ஐயோ, பேக்கு மாதிரி இருக்கிறானா, என்ன கேள்வி கேக்குறா, சமாளிப்போம். அது வந்து அது ஒண்ணும் இல்ல ராதிகா, இந்த சைட வந்துகிட்டு இருந்தேன், மாங்காய் மேல ஒரு பூச்சி இருந்துச்சு ராதிகா, அதான் தட்டி விடலாமேன்னு தட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியாக்கா, நல்ல வேளைக்கு நம்பிட்டா. நான் கூட மாங்காய் பறிக்கத்தான் இந்த தோப்புக்கு வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன். சே சே ராதிகா, எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லம்மா. மாங்காய் வேணும்னா உங்ககிட்டயே கேட்டுட்டு ரெண்டு பறிக்க போறேன். அன்னைக்கு கூட பாருமா, சரோஜாக்கா தோப்புல வனமா முருங்கக்கா காய்ச்சி தொங்குச்சு. அவகிட்ட கேட்டுட்டேன், ஒண்ணு பறிச்சுட்டு போனேன். அப்புறம் சரோஜாக்கா தான் சொன்னாங்க, எட்டத்துல முருங்கக்கா கிடக்கு, எனக்கு எட்ட மாட்டேங்குதுடி, எல்லாத்தையும் பறிச்சு கொடுன்னு சொன்னாங்க. அதோட நான் எல்லா காயும் பறிச்சு கொடுத்தேமா. ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. கீதாக்கா, இந்த ஊர்லயே உங்களுக்கு மட்டும்தாக்கா நல்ல மனசு. ஆமாமா ராதிகா, நல்ல மனசுதான். இப்பதான் உனக்கு தெரிஞ்சுச்சா? ஊர் உலகத்துல போய் கேட்டு பாரு என்னைய பத்தி. எந்த பொருளுக்கு நான் ஆசைப்பட மாட்டேமா. கீழே 10 ரூபா கிடந்தா கூட அதை யார் விட்டு யார் விட்டுன்னு கேட்டு கொடுப்பேன். யார் விட்டு இல்லைன்னு சொன்னா கூட அதை நான் உண்டியல போய் போட்டுருவேம்மா. உங்க விட்டு உண்டியலையா கீதாக்கா? இல்லம்மா ராதிகா, கோயில் உண்டியல்ல. உங்ககிட்ட நான் அதிகமா பேசி பழகல இல்லக்கா. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வருவீங்க பாடு பேசுறதுக்கு. அப்புறம் நான் கல்யாணம் முடிச்சு இந்த ஊரை விட்டே போயிட்டேன். அதான் உங்களை பத்தி சரியா தெரியலக்கா. ஆமா ராதிகா, இப்பதான் பக்கத்து தெருவுலயே வீடு புடிச்சு வந்துட்டீல, இனிமே நல்லா பேசி பழகுவோம். சரி ராதிகா, இந்த மரத்துல கொத்து கொத்தா மாங்காய் காய்ச்சி தொங்குதே, ஏன் பறிக்காம விட்டுருக்கீங்க? பறிக்க வேண்டியதானே? கீதாக்கா, எங்க அண்ணிக்கு வீட்டு வேலையும் ஊர்ல புரணி பேசுறதுக்குமே நேரம் சரியாகி இருக்கு. எங்க அம்மாவுக்கு கை வலி, கால் வலி, மூட்டு வலி எல்லாம் இருக்கு. எங்க அண்ணனும் வேலைக்கு போயிறாங்கல்ல, என்னாலையும் எட்டி எட்டி பறிக்க முடியாதுக்கா. ஒரு ஆளை விட்டுட்டே பறிக்கலாம்னு இருக்கோம். கீதாக்கா, எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா? <laughs> என்னம்மா ராதிகா, சொல்லுமா, செய்யறேன். அக்கா, என்னைய விட நீங்க ஹைட்டா தானே இருக்கீங்க, கைக்கு எட்டுற வரைக்கும் இருக்கிற மாங்காய பறிச்சு தரீங்களா?
<laughs> அவ்வளவுதானம்மா, இந்த பறிச்சு தரேன். பிஞ்சு மாங்காலாம் பறிக்க வேணாக்கா, நல்ல முத்துன மாங்காயா பார்த்து பறிங்கக்கா. <laughs> சரிம்மா ராதிகா, இந்த பறிச்சு தரேன். <laughs> நல்ல வேளைக்கு நம்ம மாட்டிக்கல. இவட்ட ஒரு நாலஞ்சு மாங்காயை பறிச்சு கொடுத்துட்டு மித்த மாங்காயெல்லாம் நம்ம ஆட்டையை போட்டுற வேண்டியதான். கைக்கு எட்டுற தூரத்துல இருக்கிற மாங்காவை பூரா நல்லா பறிச்சு போட்டாச்சு. நல்ல விளைஞ்ச மாங்காவால இருக்கு. குழம்புல ஒரு மாங்காவை போட்டு சாப்பிட்டு அம்புட்டுல ருசியா இருக்கு. கீதாக்கா, மாங்காய் நல்ல பெருசா இருக்குல்ல? ஆமாமா ராதிகா, நல்ல கிளிமுக்கு மாங்காய் மாதிரில இருக்கு. எங்க அம்மா ஒரு மாங்காய 10 ரூபாய்க்கு விக்க சொல்லியிருக்காங்க. ஓஹோ, 10 ரூபாய்க்கு விக்க சொன்னாங்களா? அப்ப நம்ம ஒரு மாங்காயை 20 ரூபாய்க்கு வித்துற வேண்டியதான். பறிச்ச மாங்காய ஃபர்ஸ்ட் ராதிகா கையில கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு மித்த மாங்காயை நம்ம பறிக்கணும். இந்தாம்மா ராதிகா, கைக்கு எட்டுன தூரத்துல இருக்கிற மாங்காயை பூரா பறிச்சிட்டேமா. கீதாக்கா, உங்களுக்கு எம்பிட்டு நல்ல மனசு. நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ஒரு கூட நிறைய பறிச்சு தந்துட்டீங்களே. என்னம்மா ராதிகா, என்னாச்சு? இவ்வளவு நேரம் நல்லத்தனமா பேசிக்கிட்டு இருந்த, திடீர்னு ஏமா உன் மூஞ்சி வாடிருச்சு? ராதிகா, என்னம்மா ஆச்சு? ஏன் திடீர்னு இப்படி அழுகுற? ஏதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா. கீதாக்கா, உங்ககிட்ட முன்ன பின்ன பேசி பழகுனது கூட இல்ல. எங்க அம்மா வீட்டுக்கு வார வழியில தான் உங்களை எல்லாம் பார்த்துட்டு போவேன். ஆனா நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், மாங்காய பறிச்சு தாங்கன்னு. ஆனா நீங்க ஒரு கூட நிறைய பறிச்சு தந்துட்டீங்க. உங்களுக்கு எம்பிட்டு நல்ல மனசு. ஆனா என் மனசுல ஏன் நிறைய சோகம் இருக்கு. அத நான் யார்கிட்ட சொல்லி அழுகிறது? என்னது இந்த ராதிகா மூசு மூசு மூசுன்னு அழுதுகிட்டே இருக்கா? எப்பயும் கலகல கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பா. ஆனா இவ மனசுலயும் சோகம் இருக்கு போல இருக்கு. அந்த சின்ன பொண்ணு என்கிட்ட தானே எப்ப பார்த்தாலும் வம்பிழுத்துக்கிட்டே இருக்கா. என்ன ஏதுன்னு விட்ட நைசா பேசி விஷயத்தை கறந்துற வேண்டிதான். ராதிகா, என்னம்மா ஆச்சு? நீ குழந்தை மாதிரியுமா கலகல கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பியே. உன் மனசுலயும் வருத்தம் இருக்கா? என்னம்மா வருத்தம்? எதா இருந்தாலும் இந்த கீதா கிட்ட சொல்லுமா. ஏ எப்பா, மூசு மூசுன்னு அழுதுகிட்டே இருக்காள ஒழுசு விஷயத்தை சொல்ல மாட்டாளே. சொன்னாலாவது நம்மளுக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கும். நாலு வீட்டுல நம்ம போய் சொல்லலாம். ராதிகா, உன் மனசுல இருக்கிற வருத்தத்தை என்கிட்ட சொல்லுமா. உன் அக்கா மாதிரி நினைச்சு சொல்லு. கீதாக்கா, இந்த ஊர்ல ஏன் நீங்க மட்டும் தான்க்கா நல்லவங்க. அதான் என் மூஞ்சி வாடி இருக்கிறத பார்த்து உடனே கண்டுபிடிச்சீங்க. என் கூட பிறந்தவனோ என்னை பெத்த தாயோ உன் மனசுல என்ன குறை வருத்தம் இருக்குன்னு ஒரு நாளும் கேட்டதில்லக்கா. ஆனா நீங்க தான் என்ன வருத்தமா இருக்குன்னு கேட்டிருக்கீங்கக்கா, கேட்டிருக்கீங்கக்கா. சரி ராதிகா, அழுகாத. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா. உன் கூட பிறந்த அக்கா மாதிரி நினைச்சு சொல்லு. அழுகாதம்மா. வா, அந்த சைடு போய் உட்காந்து பேசுவோம். சரி கீதாக்கா. இங்க பாருமா ராதிகா, உன் கஷ்டத்தை யார்ட்டையும் சொல்ல முடியலேன்னு கவலைப்படாதம்மா. உன் அக்காவா நான் இருக்கேன். என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குக்கா. இதை யார்கிட்ட சொல்றதுனே எனக்கு தெரியல. ராதிகா, தான் நான் இருக்கேன்லம்மா. எந்த கஷ்டமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. என்னால முடிஞ்ச உதவி உனக்கு செய்யறேம்மா. என்னன்னு விஷயம் சொன்னா தானே சொல்ல முடியும். அது வந்து அது அக்கா, இதுதான்க்கா என் கவலைக்கு காரணம். அட கடவுளே, இவ்வளவு வருத்தத்தையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சு வச்சுக்கிட்டு எப்படி மேனகா உன்னால இருக்க முடியுது? என்னக்கா செய்யறது, வெளி உலகத்துக்கு சிரிச்ச மாதிரி நடிக்கிறேன், ஆனா உள்ளுக்குள்ள அழுகுறேன்க்கா. இந்த நிலைமையை நான் எங்க போய் சொல்ல? எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் எங்க அண்ணியவே தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க, மருமக மருமக மருமகன்னு. ஆனா என்னை கண்டுக்கவே மாட்றாங்கக்கா. அட கடவுளே, பாவம் ராதிகா, நீ இவ்வளவு வருத்தத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க. ஆனா உங்க அம்மா மருமகளை தானே எல்லா விஷயத்திலயும் முன்னாடி நிறுத்துறாங்க, உன்னை கண்டுக்கிறதே இல்லையாமா? அக்கா, என் மனசுல உள்ள வருத்தத்தெல்லாம் உங்ககிட்ட கொட்டிட்டேன்க்கா. நீங்க தான் எனக்கு ஒரு நல்ல முடிவா சொல்லணும். எனக்கு என்னக்கா சொந்த பந்தம்னு குமிஞ்சு ஓயா இருக்கு. என் மாமியார் வீடை விட்டா எங்க அம்மா வீடு, அவ்வளவுதே. போகிறதுக்கு போக்கடை இல்லாம சுத்திக்கிட்டு திரியிறேன்க்கா. என் மாமியார் என்னைய போட்டு கொடுமைப்படுத்துறா. சரி, அங்கதான் நிம்மதி இல்லைன்னு எங்க அம்மா வீட்டுக்கு வந்தா இங்கேயும் எனக்கு நிம்மதி இல்லக்கா, நிம்மதி இல்ல. எங்க அண்ணி நான் ஏன் வந்தேன்னு என்னைய திட்டிக்கிட்டே இருக்காங்க. எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் மருமகளுக்கே சப்போர்ட் பண்றாங்க. நான் என்னதாக்கா செய்யறது? என் மாமியாருக்கு நான் எவ்வளவு வேலை செஞ்சாலும் அவளுக்கு திருப்தி அடைய மாட்டாக்கா. என்னைய வேலையா ஏவிக்கிட்டு இருக்கா. சரி, செத்த ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு எங்க அம்மா வீட்டுக்கு வந்து அங்க இருக்கவா முடியுது? என் அண்ணி கறி திட்டுறா, படுத்தே கிடக்குறா, ஒரு வேலையும் செய்ய மாட்றா அப்படின்னு. நான் என்னதாக்கா செய்யறது? கீதாக்கா, என் மாமியார் வீட்டுக்கு போகவும் எனக்கு பிடிக்கல, எங்க அம்மா வீட்டுக்கு போகவும் எனக்கு பிடிக்கல. நான் என்னதாக்கா செய்யறது? நான் என்னதாக்கா செய்யறது? நீங்க ஒரு நல்ல முடிவா சொல்லுங்கக்கா. என் பிஞ்சு மனசுக்குள்ள இவ்வளவு கவலை இருக்குன்னு நீங்களே வாயான்னு பொழந்து பாக்குறீங்களேக்கா. என்னால என்னதாக்கா செய்ய முடியும்? உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா வெளியில மெழுகுவர்த்தி. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா வெளியில மெழுகுவர்த்தி. ஏய் எப்பா, இவளை வச்சுக்கிட்டு சின்ன பொண்ணு எப்படி மேய்க்கிறானே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. ஒரு வேலையும் செய்யாம திங்கணும்னா எப்படி முடியும்? இது ஒரு சோக கதைன்னு ஏன் கழுத்தை போட்டுல அறுத்துக்கிட்டு கிடக்கா? இவகிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துக்கு மரத்துல உள்ள மாங்காயை பூரா பறிச்சு வித்து இருந்திருக்கலாம். கீதாக்கா, என் நிலைமையை பார்த்துட்டு நீங்களே சாக்காயிட்டீங்கல்ல. அக்கா, நீங்க தான் எனக்கு ஒரு நல்ல முடிவா சொல்லணும்க்கா. என் கூட பிறந்த அக்கா மாதிரி நினைச்சு கேக்குறேன்க்கா, ஒரு நல்ல முடிவா சொல்லுங்கக்கா, சொல்லுங்கக்கா. ராதிகா, நான் உன் கூட பிறந்த அக்கா தாம்மா, கவலைப்படாத. உங்கட்டு கஷ்டத்தையும் மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு எப்படித்தே வாழ்றியோ எனக்கு ஒண்ணும் தெரியலம்மா. நீ சோகமா இருக்கிறதுக்கும் இவ்வளவு பிரச்சனைக்கு என்ன காரணம்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் ராதிகா. என்னக்கா சொல்றீங்க? என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? சொல்லுங்கக்கா, சொல்லுங்க. ராதிகா, உன்னோட மன வருத்தத்துக்கும் மன சங்கடத்துக்கும் நீ நிம்மதியா இருக்காததுக்கும் ஒரே காரணம் உன் அண்ணிக்காரி தான்.
என்னக்கா சொல்றீங்க? ஆமா ராதிகா, உங்க வீட்ல உங்க அண்ணியும் உங்க அம்மாவும் ரொம்ப க்ளோஸா இருக்காங்கல்ல, அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். என்னக்கா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. மரமண்டைக்கு ஒண்ணும் புரியாதே. <laughs> அது வந்து உங்க அம்மாவும் உங்க அண்ணிக்காரியும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, இடையில உன்னைய விட மாட்டாங்க பாரு. அப்ப உன்னை ஒதுக்கி வச்சிருக்காங்களா, அதான் உன்னை யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. இதுல நீனும் உங்க அம்மாவும் க்ளோஸ் ஆயிக்கிட்டு உங்க அண்ணிய பிரிச்சு வைக்கணும். கீதாக்கா, நீங்க சொல்றது உண்மைதான். எங்க அண்ணியும் எங்க அம்மாவும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்கக்கா. ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. ஆனா நான் இடையில போனா அப்படியே வாய மூடிடுவாங்கக்கா. எங்க அண்ணிக்கு தலை வலிச்சா எங்க அம்மா காப்பி போட்டு கொடுப்பாங்க. எங்க அம்மாவுக்கு கால் வலிச்சா எங்க அண்ணி தைலம் போட்டு தேய்ச்சி விடுவாங்கக்கா. அம்புட்டு க்ளோஸ். மாமியாரும் மருமகளும் இப்படி ஒற்றுமையா இருக்கிறனாலதான் உன்னைய மதிக்கவே மாட்றாங்க. நீ என்ன பண்ணணும்னா நீனும் உங்க அம்மாவும் க்ளோஸ் ஆயிக்கிட்டு உன் அண்ணிய விலக்கி வை. அட ஆமாக்கா, இவ்வளவு விஷயம் நீங்க சொன்ன பின்னாடிதான் என் மரமண்டைக்கே புரியுதுக்கா. எங்க அம்மா ஓவரா தான் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வந்த மருமகளை தான் மக மாதிரி பார்க்கணும்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து தான் கவனிக்கிறாங்க. ஆனா பெத்த மகளை கவனிக்கவே மாட்றாங்கக்கா. இங்க பாரு ராதிகா, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். அதுபடி செஞ்சா உங்க அம்மா உன்னை தாங்கு தாங்கு தாங்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காது ராதிகா. நீ மகாராணி மாதிரி இருக்கலாம். <laughs> என்னக்கா பண்ணணும் சொல்லுங்கக்கா, சீக்கிரம் சொல்லுங்க. ராதிகா கவனமா கேளு. அவ்வளவுதான் ராதிகா, இந்த விஷயத்தை மட்டும் நீ பண்ணுனா உங்க வீட்ல ஓ ராஜ்யம். <laughs> சரிக்கா. சரிம்மா ராதிகா, நான் போயிட்டு வரேன். ரொம்ப நேரம் ஆயிருச்சு பாரு. அப்பாடா, இந்த மாங்காவை பத்தி அவ கேட்கவே இல்ல, ஓடிரணும். அக்கா, அட கடவுளே. என்னம்மா ராதிகா? அக்கா, பறிச்ச மாங்காய கையோட தூக்கிட்டு போறீங்களே, கொடுத்துட்டு போங்கக்கா. என்னம்மா ராதிகா, இவ்வளவு நேரம் கூட பிறந்த அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்த நாலஞ்சு மாங்காய் தானே எடுத்துட்டு போறேன், இத போய் கேக்குற? உனக்கு ஆறுதல்லாம் சொல்லி ஐடியாலாம் கொடுத்துருக்கேன், இந்த நாலஞ்சு மாங்காய் கொடுக்க மாட்டியாமா? <laughs> நீங்க எனக்கு அக்கா தான்க்கா, எடுத்துட்டு போங்க. ராதிகானா ராதிகா தான். இனிமே எந்த கவலையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா, உன் கூட பிறந்த அக்கா நான் இருக்கேன். சரி கீதாக்கா, இன்னும் மாங்காய் வேணும்னா நாளைக்கு தோட்டத்துல போய் பறிச்சுக்கிறங்க. <laughs> சரிம்மா, போயிட்டு வரமா ராதிகா. சரிக்கா. இவட்ட பேசிக்கிட்டு இருந்ததுக்கு மாங்காய் லாபம். இத பூரா வித்துட்டு காசாக்கிறணும். நாளைக்கு இவ தோப்புக்கு போய் ரெண்டு சாக்கு நிறைய மாங்காவை பறிச்சுட்டு போய் சந்தையில போய் வித்துற வேண்டியதான். கீதாக்கா எம்புட்டு நல்லவங்களா இருக்காங்க. நம்ம எம்புட்டு சோகத்துல இருந்தோம், நம்மளுக்கு புத்திமதிலாம் சொல்லி ஐடியாவும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா எங்க அம்மா கீதாட்டெல்லாம் பேசாத, அவ வேணகாரி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இனிமே எந்த கவலையா இருந்தாலும் கீதா கிட்ட தான் சொல்லணும். மாமியாரும் மருமகளும் ஒத்துமையாவ இருக்கீங்க, இருக்க கூடாதே. இந்த வாரம் வீட்டுக்கு. கீதா, என்ன கீதா இங்க வேலை இருக்குன்னு என்னை கூட்டிட்டு வந்து இங்க பார்த்தா ஒரு ஆளையும் காணா. இங்கதான் வேலையா, வேற எங்கேயும் வேலையா? அடியே மஞ்ச முடிக்காரி, இங்க தாண்டி வேலைன்னு சொன்னாங்க, அதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். ஏட்டி கீதா, அங்க பாருடி, சின்ன பொண்ணு வசந்தி வராக, அவங்கள்ட்ட வேலை இருக்குன்னு ஏதாச்சும் சொன்னியா? என்ன இங்க வராளுகளா? நான் அவள்கிட்ட எதுவும் சொல்லலையே.
என்ன கீதா, ஆளுக்கு முன்னாடி வேலைக்கு வந்திருக்கா போல இருக்கு.
அடியே, நான் வேலைக்கு வந்திருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்? மோப்பம் முடிச்சு பின்னாடியே வந்துருவாளுக. இங்க பாரு கீதா, ஓவரா பேசாத. நாங்க மோப்பம் முடிச்சும் வரல, நாங்க தொங்க போட்டும் வரல. எங்களுக்கு ராணி அக்கா தான் ஃபோன் பண்ணி இந்த இடத்துல வாங்க வேலை இருக்குன்னு எங்களை கூப்பிட்டாங்க, அதான் வந்திருக்கோம். என்னது, ராணி அக்கா இங்க வேலை இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமா, அதுக்கு ஏன் நீ இப்படி சாக்காக்குற?
ஏட்டி கீதா, நீ தான் ராணி அக்காக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா? அடியே மஞ்ச முடிக்காரி, நான் எப்படி சொல்லுவேன்? இவளுகளை 100 நாள் வேலையில வச்சே சமாளிக்க முடியல, அங்கேயே ஓப்பி அடிச்சுக்கிட்டு இருப்பாளுக. இவளுகளை எப்படி நான் வேலைக்கு இங்க கூட்டிட்டு வருவேன்? இவளுகளுக்கு யார் சொல்லிருப்பான்னு தெரியலையே. ஒருவேளை வேலைக்கு என்னைய வர சொன்னாங்களே ஒரு ஐயா, அந்த ஐயா தான் ராணி அக்காட்டையும் வேலைக்கு வாங்கன்னு சொல்லியிருப்பாரோ?
ஏ கீதா, ஏ கீதா, என்ன மஞ்ச முடிக்காரி கிட்ட குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்க? வேலைக்கு இங்க தானே வர சொன்னாங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு, எங்களை இங்க தாண்டி வேலைக்கு வர சொன்னாங்க. ஆனா உங்களை எங்க வேலைக்கு வர சொன்னாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? உன்னை யார் இங்க வர சொன்னாங்களோ அவகிட்ட போனை போட்டு கேளுடி. ஆத்தே, மூஞ்சிய பாரு, மூஞ்சிய கடுக்க போட்டா படபட படபடன்னு வெடிச்சிரும் போல இருக்கு, அப்படி இருக்கு மூஞ்சி. இங்கதான் வேலைக்கு வர சொன்னாலான்னு சின்ன பொண்ணு கேக்குற, அதுக்கு ஆமா இல்ல தெரியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? படபட படபடன்னு பேசுவா.
விடு வசந்தி அக்கா, ஊர் உலகத்துல இவ மட்டும் வேலை பார்த்து மாடி மேல மாடி கட்டிக்கிட்டே போகணும்னு ஆசைப்படுவா. மித்த யாரும் முன்னேறிட கூடாதுல்ல. போறாமையில பொங்கி வழியிறா.
இங்க பாருங்கடி, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு செவனேன்னு இருக்கு. என்னை தேடி தேடியில வந்து வம்பிழுக்கிறாளுக. இடுக்கீதா, அவளுகளுக்கு பேசவா சொல்லி கொடுக்கணும்? சும்மாவே லொலலொலொலன்னு பேசுவாளுக. இப்ப வேற சலங்க கட்டி விட்டுருக்கு, ஆட்டமால ஆடுவாளுக.
ஓய் மஞ்ச முடி, ஓவரா பேசாத. நாலு முடி நீட்டிக்கிட்டு இருக்கிறதையும் பிச்சு எரிஞ்சு புரியும் பாத்துக்க.
அட விடுடி சின்ன பொண்ணு, இவளுகெல்லாம் ஒரு ஆளுன்னு இவள்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க. நம்ம வாட்டுக்கு வந்தோமா, வேலையை பார்த்தோமா, சம்பளத்தை வாங்கினோமா, போனோமான்னு இருக்கணும் முடி.
என்னம்மா வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டோம் ஐயா.
என்னம்மா நாலஞ்சு பேர் தான் வந்திருக்கீங்க? இது பெரிய காடுமா, நிறைய காடு முளைச்சு போய் கிடக்கு. எனக்கு ஒரு அஞ்சாறு பேர்ல தேவைப்படும். வரையிலேயே ஒரு ரெண்டு மூணு பேரை கூட்டிட்டு வந்துக்க கூடாது? மொட்டை பாட்டிட்டு ஆளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிவிட்டேன். மொட்டை பாட்டியையும் காணோம், ஆளையும் காணோம். இந்த நாலு பேரை வச்சு நான் எப்படி வேலை வாங்குறது?
இங்க பாருங்க ஐயா, அந்த மொட்டை ஆச்சிதான் எங்களை அனுப்பி விட்டது. அவங்க பின்னாடி வராங்க ஐயா.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. மொட்டை பாட்டி தான் உங்களை அனுப்பி விட்டதா? சரி சரி.
இங்க பாருங்க ஐயா, நாங்க ரெண்டு பேரும் நாங்க தனியாத்தே வந்திருக்கோம். அவளுக மட்டுமே மொட்டை ஆச்சி சொல்லி வந்திருக்காங்க ஐயா.
எப்படியோ சரிம்மா, எனக்கு நிறைய ஆட்கள் வந்தா சரி. ஏன்னா இது பெரிய காடு இல்ல. பரவாயில்லையே பாட்டி, நிறைய ஆட்களை தான் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. சரி விவசாய வேலையை ஆரம்பிங்க. இங்க பாருங்கம்மா, அந்த சைடு ரெண்டு மூணு ஆள் போங்க, இந்த சைடு ரெண்டு ஆட்கள் போங்க. நிறைய இல்லத்துல களையா முளைச்சு போய் கிடக்கு, எல்லாத்தையும் புடுங்கிருங்கம்மா. இங்க வந்து ஓபி அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாதுமா. ஒழுங்கா வேலை பார்த்தா தான் காசு தருவேன், இல்லைன்னா காசு தரமாட்டேமா.
நானும் மஞ்ச முடிக்காரியும் வேலை சுத்த பத்தமா பாப்போம். மித்த பேர் தான் வேலை ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க, ஓபி தான் அடிப்பாங்க. 100 நாள் வேலையிலேயே ஓபி அடிக்கிறவங்க இங்க வந்து ஓபி அடிக்க மாட்டாங்களா?
குறை சொல்றவ அவர் எங்களை பத்தி என்ன நினைப்பாரு? உண்மையை தானே சொன்னேன். 100 நாள் வேலையில வந்து நல்ல ஓபி அடிச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க, அதை தானே சொன்னேன். இல்லாததையும் பொல்லாததையுமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடி எழவே, பாருங்கடி, நம்மள பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் அந்த ஐயா கிட்ட நம்மள பத்தி போட்டு கொடுக்கற.
விடு ராணி அக்கா, அவ எப்பயுமே இப்படித்தானே, நம்மள மட்டம் தட்டி பேசுறதானே அவளுக்கு பழக்கம். அவ மட்டும் நல்லா இருக்கணும், நம்மளா நாசமா போகணும்.
என்ன பாட்டி, நீங்க கூட்டிட்டு வந்த ஆட்கள் ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டாங்கன்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவ கிடக்காயா, அதெல்லாம் சூப்பரா வேலை பாப்பாளுக.
சரி பாட்டி, உங்களை நம்பி இவங்களுக்கெல்லாம் வேலை நான் கொடுக்குறேன். ஒழுங்கா வேலையை பார்க்கணும். 10 நாள்ல வேலையை முடிச்சு கொடுக்கணும் பாட்டி. பொறுப்பு எல்லாம் உங்கள்கிட்டயும் கொடுக்குறேன். இவங்க ஒரு ஆள் வேலை பார்க்காட்டி உங்கள்கிட்டயே வந்து என்ன ஏதுன்னு கேட்பேன் பாட்டி.
பொறுப்பை கிளடி கையில கொடுத்துட்டாரா சார்? என் கையில கொடுங்க சார் பொறுப்பை.
மொட்டாச்சியே பொறுப்பெல்லாம் பாக்கட்டு, நீங்க ஒரு பருப்பும் பார்க்க வேணாம்.
ஐயா, வயசானவங்கிட்ட இவ்வளவு பொறுப்பு கொடுக்குறீங்களே, அவங்களால எப்படி முடியும்? இந்த கீதாட்ட பொறுப்பு கொடுங்கய்யா. இவ 100 நாள் வேலையிலேயே சூப்பரண்டு வேலை பாக்குறா. இவளுக்கு தானே எல்லா பொறுப்பும் தெரியும் ஐயா. யார் யார்கிட்ட எப்படி எப்படி வேலை வாங்கணும் எல்லா தகுதியும் இவளுக்கு தாயா தெரியும். ஆமாய்யா, என்கிட்ட தானே முத முத வந்து வேலைக்கு ஆட்களை கூட்டிட்டு வாங்கன்னு என்கிட்ட தானே சொன்னீங்க. பொறுப்பை என் கையில கொடுங்க, இல்லைன்னா இந்த வேலையை எனக்கு வேணாம். வேலை வேணாம்னா போய் தொலை. யார் உன்னை புடிச்சு இங்க இருக்க சொன்னது? போற லக்கில எல்லாம் பிரியாணி வேணும் பிரியாணி வேணும்னா எப்படி கிடைக்கும்? பழைய கஞ்சியும் தான் கிடைக்கும், அதையும் குடிச்சிட்டே ஆகணும். இங்க பாருங்க ஐயா, போறேன்னா போய் தொலையட்டும். இவ விட்டு வேலையும் சேர்த்து நானே பாக்குறேன்.
பாட்டி கோவப்படாம இருங்க பாட்டி. எல்லாருக்குமே இங்க வேலை இருக்கு. எல்லாரும் இங்க ஒண்ணுதான். எல்லாரும் நல்ல வேலை பாருங்க, அது போதும் எனக்கு. பாட்டிகிட்ட எதுக்கு பொறுப்பு கொடுத்தேன்னா அவங்க வயசானவங்க, நாளும் தெரிஞ்சவங்க. நீங்க எதுவும் வேலை செய்யாம உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நாலு அப்பு அப்பி வேலை செய்ய சொல்லுவாங்கல்ல, அதுக்கிட்டே அவங்ககிட்ட பொறுப்பு கொடுத்துருக்கேன்.
அப்படி சொல்லியா? அப்படி சொல்லு.
சரி பாட்டி, நிக்க நிக்க லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போய் வேலையை பாருங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு மத்தியானமா வந்து பாக்குறேன்.
சரியா, வரும்போது மறக்காம சம்பள பணத்தையும் எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரி சரி.
திருடன் கையிலேயே சாவியை கொடுத்துட்டு போயிருக்காரு அந்த ஐயா. உங்களை பத்தி அவருக்கு சரியா தெரியல, இனிமே தானே தெரிய போகுது. ஏட்டி கீதா, போனா போகுது போனா போகுதுன்னு நானும் பாத்துக்கிட்டே இருந்தா எங்களை பத்தி மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருக்க. ஏண்டி, நாங்க 100 நாள் வேலைக்கு வந்தா வேலையே பாக்குறது இல்லையா? இப்படி எல்லாரும் முன்னாடி எங்களை வச்சு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கத்தையும் செய்யும். நான் உண்மையை தானே சொன்னேன்.
ஏய் கீதா, இது ஒண்ணும் 100 நாள் வேலை கிடையாது. இங்க வந்து நீ அதிகாரம் பண்றதுக்கு ஓடி போயிரு ஒழுங்கா. இங்க பொறுப்புல இருக்கிறது மொட்டாச்சி தான். அவங்க சொல்ற மாதிரி தான் நாங்க வேலையே கேட்போம்.
கீதா, இவளுகிட்ட எதுக்கு நீ பேசிக்கிட்டு இருக்க? வா, அந்த சைடு போய் நம்ம வேலையை பாப்போம்.
ஏன் மொட்டை ஆச்சி எங்களை மட்டும் வேலைக்கு கூப்பிட்டா என்ன? எதுக்கு கீதாவையும் மஞ்ச முடிக்காரையும் வேலைக்கு கூப்பிட்டீங்க?
ஏட்டி, நான் எங்கிட்டே கூப்பிட்டு அவளுகளா வந்திருக்காளுகடி. ஆச்சி, இந்த ஐயா ஸ்ட்ரிக்டான ஆளா இருப்பார் போல இருக்கே. வேலை கண்டிப்பா பார்த்ததே ஆகணுமா? வெயில் வேற மண்டைய பொளக்குது. அட ஆமாச்சி, வேக வேகமா வந்ததுல டயர்டா இருக்கு. கொஞ்ச நேரம் மரத்தடியில போய் உட்காருவோம். அந்த ஐயா தான் மத்தியானம் தானே வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு வேலை பார்க்குற மாதிரி கொஞ்சம் சீனை போடுவோம். கேட்டி, நமக்கு வேலை கொடுத்தவன் கொஞ்சம் கோபக்காரனா இருக்க மாட்டு தெரியுதுடி. வேலை பார்க்காம இருந்தா நம்மள திட்டிக்கிட்டே இருப்பாரு. பொறுப்ப வேற என் கையில கொடுத்திருக்கான். நம்மளே இப்படி உட்கார்ந்திருந்தா எப்படி டி? ஆச்சி, பொறுப்பு உங்க கையில இருக்கிறதுனால தானே நாங்க கேக்குறோம்.
என்னாச்சு? உங்களை நம்பி வேலைக்கு வந்தா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா நீங்களும் வேலையை செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
கேட்டி, வேலைக்கு வந்த உடனே ஏன் மரத்தடியில போய் உட்கார கூடாதுடி, கீதா மாட்டி கொடுத்து புடுவா. வேலை செய்யற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு செத்த நேரம் அலைவோம், அப்புறமாட்டி போய் மரத்தடியில உட்காருவோம்டி. சரி ஆச்சி. வாங்கடி, இங்கனட்டே நிக்காம அந்த சைடு போவோம். தன்னன்னானே, தனநானே, எம்மா தானே நன்னே நானே நன்னே நன்னன்னானே, எம்மா தானே நன்னே நானே நன்னே தன்னே நானே. ஏ சம்மநாத்து சரணாத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம்பூரா, சும்மா சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம்பூரா.
ஏ பொண்ணு வாசம் பூ வாசம் செண்டு பூசிக்கலாம் கட்டிக்கலாம் காலம் பூரா, செண்டு பூசிக்கலாம் கட்டிக்கலாம் காலம் பூரா.
மச்சான் உனக்காக காத்திருப்பேன், வருவாயோ வரமாட்டாயோ.
ஏன் மொட்டை ஆச்சி, போன தாத்தா எப்படி திரும்பி வருவாரு?
அட போங்கடி, நீங்க பாடுன பாட்டுக்கு எதிர் பாட்டு பாடுனேண்டியே. பரவாயில்லையேடி, எல்லாரும் வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு களை புடுங்குறீங்க. ஆச்சி, நாங்க வேலைன்னு வந்துட்டா மும்மரமா இறங்கில வேலை செய்வோம்.
எனக்கு தேன் குறுக்கு வலிச்சு கிடக்கு, என்னால எல்லாம் குனிஞ்சு வேலை பார்க்க முடியுமா ஆச்சி? வேற அளவுக்கு வேலை இருந்தா சொல்லுங்களேன்.
ஆட்டி சின்ன பொண்ணு, களை புடுங்குறதுனா குனிஞ்சுதானடி புடுங்க முடியும், வேற என்னடி படுத்துக்கிட்டா புடுங்க முடியும்? அப்படியே படுத்துக்கிட்டு புடுங்குனா பாம்பு புடுங்கிரும் ஆச்சி.
ஏன் மொட்டை ஆச்சி, எனக்கு கொஞ்சம் கை கால்லாம் வலிச்சு கிடக்கு ஆச்சி, கொஞ்ச நேரம் மரத்தடியில உட்கார்ந்து இருந்துட்டு அப்புறமாட்டி திரும்பி புடுங்கவா?
ஆமாச்சி, வேகாத வெயில்ல புடுங்குறது தலையெல்லாம் கிறு கிறு கிறுன்னு சுத்துது ஆச்சி. அண்ணாங்கட்டி இப்பத்தே வேலை நல்லா பாக்குறீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன், அதுக்குள்ளேயும் தலை சுத்துது காலு சுத்துதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏ மொட்டை ஆச்சி, நீங்க மட்டும் சூப்பர்வைசர் வேலையை பாக்குறீங்க, நீங்களும் இறங்கி வேலையை பாருங்க, அப்புறம் தெரியும் கஷ்டம். சாரிட்டி சாரிட்டி கோவப்படாதடி. சரி வாங்க, எல்லாரும் செத்த நேரம் மரத்தடியில உட்கார்ந்து ரெஸ்ட் எடுப்போம். அந்த கீதாவுக்கும் அந்த மஞ்சள் முடி கறிக்கும் தெரியாத லெக்கா பார்த்து ஒதுங்கி போய் உட்கார முடியும், இல்லைன்னா அந்த ஐயாட்ட போட்டு கொடுத்து புடுவாளுக. ஆ சரி ஆச்சி, கீதாவும் அந்த மஞ்சள் முடிக்காரியும் அந்த சைடு வேலை பார்க்கறாளுக, நம்ம உட்கார்ந்து இருக்கிறதே தெரியாது. வாங்க போவோம். அப்பா, இந்த மரத்தடியில உட்காரவுனே குளு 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 குளுன்னு இருக்கு.
ஏ மொட்டை ஆச்சி, ஒரு வேலையும் செய்யாம உங்களுக்கு டயர்டா இருக்காக்கு. நாங்க தானே மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தோம், எங்களுக்கு தேன் டயர்டா இருக்கு.
யாட்டி நட்டச்சி, நான் எல்லாரையும் மேனேஜ் பண்ணணும்லடி, நானும் கத்தி கத்தி தொண்டை தண்ணிலாம் வத்தி போச்சுடி. யாட்டிகளா மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு சீக்கிரமா வேலையை பார்த்து முடிக்காதீங்கடி, எப்படியும் 15 நாள் கிட்ட இழுக்கணும், அப்பதே நமக்கு நிறைய காசு கிடைக்கும்.
ஆமா ஆச்சி, வீட்ல உட்கார்ந்திருந்தா போர் அடிக்குதுல. இங்க வேலை பார்த்த மாதிரியும் இருக்கும், காத்து வாங்கின மாதிரியும் இருக்கும், ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் இருக்கும், சம்பாரிச்ச மாதிரியும் இருக்கும்.
எப்ப எப்ப எப்ப, இந்த குறுக்கு என்ன வலி வலிக்குது. செத்த நேரம் குனிஞ்சது இடுப்பு வலிக்குதே. இப்படியே படுத்தாத்தே நல்லா இருக்கும் போல.
அடியே எந்திரிடி, நீ மட்டும் படுத்தா போதுமா? நானும் படுக்க தாண்டி போறேன், எந்திரிடி.
அக்கா செத்த நேரம் இருக்கா?
போங்கட்டி, கோமரிகளுக்கே கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்ற ஆளுக, நம்மளும் செத்த நேரம் கிட்ட படுப்போம்.
ராணி அக்கா நீனும் செத்த படுவேக்கா, ரொம்ப நேரம் உட்காந்தே இருக்க.
இருக்கட்டும் முடி சின்ன பொண்ணு, நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன்னா எந்திரிக்க மாட்டேன்டி. எனக்கெல்லாம் தூக்கம் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கிட்ட வர நல்லா தூங்கணும்டி. இடையில எந்திரிச்சா தலை வலிக்க ஆரம்பிச்சிரும்.
யா வசந்தி அக்கா, வாய உம்முன்னு இருக்காம ஏதாச்சும் தாளாட்டு மாதிரி பாடுவேன், அப்படியே செத்த கண்ணா சர்றேன்.
இது வேறயா? கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீதானம்மா நீதானம்மா.
ஆஹா ஆஹா, இந்த மரத்தடி காத்துக்கும் வசந்தி அக்கா பாட்டுக்கும் தூக்கம் சொக்கிக்கிட்டு வருது. ஏன் வசந்தி அக்கா பாட்டை நிறுத்தி விட்டாய்? பாடுக்கா பாடு.
பூந்தேரிலே நீ ஆடவே உண்டான அன்பே ஒரு ராஜாங்கம், ராஜாங்கமே ஆனந்தமே, நம் வீடு இங்கே ஒரு சங்கீதம், மானே உன் வார்த்தை ரீங்காரம், மலரே என் நெஞ்சில் நின்றாடும், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா நீ பாடமா. இங்க பாருவே, சின்ன பொண்ணுவும் மொட்டாச்சியும் நல்லா தூங்கிட்டாங்க போல இருக்கு. <laughs> அட ஆமா ராணி அக்கா.